பாரம்பரிய கலைகள் அழியாமல் இருக்க வேண்டும். அதுதான் தமிழர்களை வளர்க்கவும் வார்க்கவும் சிறந்த ஆயுதம். போர் பயிற்சி கலைகள் தொடங்கி நடனம், சிற்பம், ஓவியம் உள்ளிட்ட பல்வேறு கலைகளும் அதில் அடங்கும். ஆனால் நவீன வளர்ச்சியில் உலகம் சிக்கிக்கொண்ட நிலையில் தமிழரின் கலைகளும் மறைந்து வருகின்றன. இப்படி அழிவின் விளிம்பில் இருக்கும் புகழ்பெற்ற சேலம் மரச்சிற்பக் கலையை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் விதமாக சேலம் அரசு மகளிர் கல்லூரியில் பயிலும் மாணவிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது.
கல்லூரியில் படிக்கின்ற குழந்தைகளுக்காக எங்களுடைய சிற்பக்கலையை வளர்த்து கொள்வதற்காகவும் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காகவும் ஒரு அரசாணை வெளியிட்டு எங்களை அழைத்திருக்கிறார்கள். அந்த அழைப்பின் பேரில் நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இங்கே வருகை தந்து எங்களுடைய கலையை இங்கு க கல்வி கற்கின்ற மாணவிகளுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். மேலும் கலை பண்பாட்டுத்துறை எங்களுக்கு மேலும் பல ஊக்குவிக்கும் வகையில் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் அரசு வழங்குகின்ற ஊக்கத்தை நாங்கள் அனைவருக்கும் கற்றுத்தர தயாராக உள்ளோம்.
இது ஓவியத்துலேயும் இப்போ மர சிற்பங்கள், கற்சிற்பமாகட்டும், இது மண் சிற்பமாகட்டும், பேசிக்காக இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்குற ஒரு நிகழ்ச்சி. கல்லூரி மாணவிகள் வந்து ஆர்வமாக வந்து இதில் வந்து கலந்துக்கிட்டு அவங்கவுங்களுக்கு தகுந்தாப்பில் ஓவியத்தில் கொஞ்சம் பேர், மர சிற்பத்தில் கொஞ்சம் பேர், மண் வேலைப்பாடில் கொஞ்சம் பேர் ஆர்வமாக வந்து தெரிஞ்சுக்கணுன்ட்டு கிட்டே வந்து உக்காந்து அவங்க வந்து அதை எப்படி வரையணும், அடிப்படை எப்படி வரையணுங்கிறத நாங்கள் வந்து சொல்லித்தரோம்.
மண் மற்றும் மரச்சிற்பக் கலையை கல்வியுடன் சேர்ந்து கற்றது மகிழ்ச்சி அளிப்பதாக மாணவிகள் தெரிவித்தனர். இது எதிர்கால வாழ்வாதாரத்திற்கும் உதவும் என்றும் தொழில் வாய்ப்பாக அமையும் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். இதேபோல் ஓவியக்கலை குறித்தும் பயிற்சி அளித்த தமிழ்நாடு அரசுக்கு நன்றி என்று மாணவிகள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
பயிற்சி பட்டறை மூலிமா கலை பண்பாட்டுத்துறை சார்பாக சிற்பக்கலை அப்புறமேட்டு ஓவியக்கலை மூலிமா பயிற்சி பட்டறை மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தமிழ்நாடு அரசு பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங் நாங்கள் வந்து இன்றைக்கி ஓவிய ஓவியக்கலை இப்போலாம் பொண்ணுங்கள்லாம் பயிற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. சிற்பக்கலை அதில் வந்து நாங்கள் மரச்சிற்பத்தில் இருக்கேன். நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி அரசு பண்ணி கொடுக்கறது.
சிற்பக்கலை வந்து ரொம்ப கல்லில் உருவாக்குவாங்க. அதை வந்து அச்சியோ இல்லை உளியோ வச்சு உருவாக்குவாங்க. இதை வந்து நம்ம கையிலேயே ஒரு கலையாக வச்சு இதை க செய்யணும். இது மட்டும் இல்லை, இங்கே சொல்லித்தர வந்தவங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா இன்றைக்கி வந்து அவங்களோட இதை வந்து வச்சு இங்கே பிள்ளைங்களுக்கு சொல்லித்தராங்க. இதை வச்சு கற்றுக்கிட்டு லைஃப்பில் யூஸ் பண்ணுறது ரொம்ப உதவியாக இருக்கும். இதை வந்து தமிழ்நாடு அரசு நிதி ஒதுக்கத்தின்படி இது கற்றுக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
எதிர்காலத்தில் வாழ்வாதாரத்திற்கும் இந்த பயிற்சி உதவும் என பெருமிதம் தெரிவிக்கின்றனர். தமிழ்நாட்டின் இளைய தலைமுறையோடு தமிழரின் கலாச்சாரமும் வளர வேண்டும் என்பதே எல்லோரது எண்ணமும். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர் விஜயகுமாருடன் சேலம் செய்தியாளர் சக்திவேல்.